45 சவரன் தங்கம். இன்றைய விலை நிலவரப்படி பார்த்தால் கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்து. ஒரு சாதாரண மனுஷன் தன் வாழ்நாள் முழுக்க உழைத்தாலும் சேர்க்க முடியாத ஒரு பெரிய தொகை. கையில் ஒரு பை நிறைய இவ்வளவு தங்கம் கிடைத்தால் யாருக்குத்தான் மனசு மாறாது? ஆனால் சென்னையில் ஒரு பெண் குப்பைகளுக்கு நடுவே அந்த தங்கப்பையை பார்த்தபோது அவருக்கு தங்கம் தெரியவில்லை. அதை தொலைத்தவரின் வலியும் தன்னுடைய நேர்மையும் மட்டும்தான் தெரிந்தது. இது ஏதோ சினிமாவில் வருகிற காட்சி கிடையாதுங்க. கடந்த வாரம் சென்னையில் நிஜமாகவே நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். தூய்மைப் பணியாளர் பத்மா அவர்களின் இந்த நேர்மை இப்போ Tamil Nadu முழுக்க பேசப்படுது. இந்த வீடியோவில் அந்த பையில் தங்கம் எப்படி வந்தது, பத்மா அவர்கள் அதை எடுத்தபோது என்ன நினைத்தார், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அவருக்கு செய்த கௌரவம் என்ன என்பதை பற்றித்தான் விரிவாக பார்க்கப் போகிறோம்.
கடந்த ஜனவரி 11ஆம் தேதி சென்னை மாநகரம் எப்போதும் போல பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. சென்னை நங்கநல்லூரைச் சேர்ந்த 48 வயதான பத்மா கடந்த பல வருஷங்களாக மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வருகிறார். அன்னைக்கு காலை வண்டிக்காரன் சாலை பகுதியில் அவர் குப்பைகளை சேகரித்துக் கொண்டிருந்தார். வழக்கம் போல ஒவ்வொரு குப்பை தொட்டியாக சுத்தம் செய்து குப்பைகளை வண்டியில் ஏற்றிக் கொண்டிருந்தபோதுதான் ஒரு மூலையில் கிடந்த ஒரு மர்மமான பையை அவர் கவனித்தார். சாதாரணமான பை போலத்தான் இருந்தது. ஆனால் அதை தூக்கி பார்த்தபோது அதன் கனம் அவருக்கு ஏதோ சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சரி, உள்ளே என்னதான் இருக்கிறது என்று திறந்து பார்த்த பத்மாவுக்கு ஒரு நிமிடம் மூச்சே நின்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பை முழுக்க ஜொலி ஜொலிக்கும் தங்க நகைகள். பத்மா அவர்கள் ஒரு எளிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர். அன்றாட தேவைக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல்தான். ஆனால் அந்த 45 சவரன் நகையை பார்த்த அடுத்த நொடி அவர் ஒருபோதும் அதை தனதாக்கிக் கொள்ள நினைக்கவில்லை. இது யாருடைய உழைப்போ, யாருடைய சேமிப்போ, பாவம் தொலைத்தவர்கள் எவ்வளவு பதர்வார்கள் என்ற எண்ணம் மட்டும்தான் அவருக்குள் ஓடியிருக்கிறது. இங்கேதான் ட்விஸ்ட். அந்த நகைப்பை எப்படி ஒரு குப்பை தொட்டிக்கு வந்தது? பொதுவாக நகை வைத்திருப்பவர்கள் அதை தங்கப் பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ தானே வைப்பார்கள். இதில் ஒரு சின்ன தவறு நடந்திருக்கிறது. அது என்னவென்றால், அந்த நகைகளின் உரிமையாளர் ரமேஷ் என்பவர் ஒரு வியாபாரி. தெரியாமல் குப்பையோடு குப்பையாக அந்த நகைப்பையையும் வெளியே போட்டுவிட்டார்.
ஒரு நிமிடம் யோசித்து பாருங்களேன். நீங்க அந்த இடத்துல இருந்த என்ன பண்ணுவீங்க? 45 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் உங்கள் கையில் கிடைத்தால் உங்கள் முதல் எண்ணம் என்னவாக இருக்கும்? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பத்மா அவர்கள் அந்த நகைப்பையை எடுத்த அடுத்த நிமிடமே அதை தன் மேலதிகாரிகளிடம் கொண்டு சென்றார். பிறகு உடனடியாக பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் அந்த பை ஒப்படைக்கப்பட்டது. காவல்துறையினருக்கே ஆச்சரியம். இவ்வளவு நேர்மையான ஒரு மனுஷியா என்று அவர்கள் வியந்து போனார்கள். இதற்கிடையில் நகையை தொலைத்த ரமேஷ் பதறியடித்துக் கொண்டு காவல் நிலையத்திற்கு வந்திருந்தார். தான் கொண்டு வந்த பையை யாரோ திருடிவிட்டார்கள் என்று அவர் முதலில் நினைத்திருக்கலாம். ஆனால் தன் நகைகள் பாதுகாப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பதை பார்த்தபோதுதான் அவருக்கு உயிர் திரும்ப வந்தது.
உரிய விசாரணைக்குப் பிறகு அந்த நகைகள் ரமேஷுக்கு சொந்தமானதுதான் என்பது உறுதியாக தெரிந்தது. காவல்துறையினர் முன்னிலையில் அந்த 45 சவரன் நகைகளும் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த செய்தி காட்டுத்தீ போல சென்னை முழுவதும் பரவியது. ஒரு தூய்மை பணியாளர் 45 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை திருப்பிக் கொடுத்திருக்கிறார் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சமூகத்தில் இன்னும் அறம் சாகவில்லை என்பதற்கு பத்மா ஒரு வாழும் உதாரணமாக மாறினார். ரமேஷ் அவர்கள் பத்மாவிற்கு தன் நன்றியை கண்ணீரோடு தெரிவித்தார். ஆனால் பத்மா சொன்ன ஒரு விஷயம்தான் இங்கே ஹைலைட். அடுத்தவர் உழைப்பு நமக்கு வேண்டாம், என் கஷ்டத்துக்கு என் உழைப்பு போதும் என்று அவர் சொன்னது பலரையும் நெகிழ வைத்தது. இந்த பத்மா யார், அவருடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், அவர் நங்கநல்லூர் பகுதியில் வசிப்பவர். மிகவும் எளிமையான குடும்பம். பல ஆண்டுகளாக தெருக்களை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். வெயில் மழை என்று பாராமல் உழைக்கும் இந்த தொழிலாளர்களின் மனசு எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த விஷயம் Tamil Nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு சென்றது. உடனே பத்மா அவர்களை நேரில் அழைத்து பாராட்ட வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். அதன்படி முதலமைச்சர் அலுவலகத்தில் வைத்து பத்மா அவர்களின் நேர்மையை பாராட்டி அரசு சார்பில் 1 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. மாநகராட்சி அதிகாரிகளும் அவரை பாராட்டி கௌரவித்தார்கள். ஒரு நேர்மையான செயலுக்கு கிடைக்கும் அங்கீகாரம் இது. அரசாங்கம் மட்டும் பாராட்டினால் போதுமா? சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட தனியார் நிறுவனங்களும் முன்வந்தன. அதில் மிக முக்கியமானது Soubhagya கிச்சன் அப்ளையன்ஸ் நிறுவனம். அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் Soubhagya வரதராஜன் பத்மா அவர்களின் நேர்மையைக் கண்டு வியந்து போனார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்மா அவர்களுக்கு ஒரு சிறப்பான பரிசை வழங்க அவர் முடிவு செய்தார். சுமார் 50,000 ரூபாய் மதிப்புள்ள வீட்டு உபயோகப் பொருட்களை பத்மா அவர்களின் இல்லத்திற்கே சென்று பரிசாக வழங்கினார். ஒரு உழைக்கும் வர்க்கத்து பெண்மணிக்கு அவருடைய வீட்டுத் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்களை வழங்கியது மிகவும் பொருத்தமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது.
Soubhagya வரதராஜன் அவர்கள் பேசும்போது ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார். பத்மா போன்ற நேர்மையான மனிதர்கள்தான் இந்த சமூகத்தின் உண்மையான சொத்து. அவர்கள் செய்யும் செயல்கள்தான் அடுத்த தலைமுறைக்கு ஒழுக்க விழுமியங்களை கற்றுக் கொடுக்கிறது என்றார். இதை பற்றி சிலரின் கருத்து என்னவென்றால், இது வெறும் பாராட்டு மட்டுமல்ல, அந்த பெண்ணின் நேர்மைக்கு கிடைத்த ஒரு மரியாதை.
பரிசுகளை ஏற்றுக்கொண்ட பத்மா, நான் செய்ததை ஒரு கடமையாகத்தான் பார்த்தேன், இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்று நினைக்கவில்லை என்று தன்னடக்கத்துடன் பேசினார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒரு சாதாரண தூய்மை பணியாளர் ஒட்டுமொத்த தமிழகத்தின் கவனத்தையும் ஈர்த்தது அவருடைய பணத்தால் அல்ல, அவருடைய குணத்தால். ஊடகங்களில் கூட அவ்வப்போது இப்படிப்பட்ட செய்திகளை நாம் பார்ப்பதுண்டு. ஆனால் நம் சென்னையில் நம் கண்முன்னே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அது கூடுதல் பலத்தை தருகிறது. உண்மையில் குப்பை சேகரிக்கும் பணியில் இருப்பவர்கள் பல நேரங்களில் சமூகத்தால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஆனால் அதே குப்பையில் கிடந்த ஒரு பெரும் செல்வத்தை மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு திருப்பிக் கொடுத்தது பத்மா அவர்களின் ஆளுமையை காட்டுகிறது. இதை பொதுவான பின்னணியில் பார்த்தால் நம்மூரில் கடந்த சில ஆண்டுகளில் இதுபோன்ற பல சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆட்டோ டிரைவர்கள் நகையை திருப்பிக் கொடுத்தது, சிறுவர்கள் பணப்பையை ஒப்படைத்தது என பல உதாரணங்கள் இருந்தாலும் 45 சவரன் என்பது ஒரு மிகப்பெரிய அளவு.
சரி, இப்போது ஒரு கேள்வி எழலாம். ஒருவேளை யாராவது இப்படிப்பட்ட ஒரு பொருளை கண்டெடுத்து அதை தராமல் மறைத்து விட்டால் என்னவாகும்? சட்டப்படி இது கிரிமினல் மிஸ்அப்ராப்ரியேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்ற குற்றத்தின் கீழ் வரும். ஆனால் பத்மா அவர்கள் சட்டத்திற்காக பயந்து இதை செய்யவில்லை. தன் நேர்மையால் இதை செய்தார். சரி, இப்போ உண்மை என்னவென்றால், பத்மாவுக்கு கிடைத்த இந்த 1 லட்சம் ரூபாயும் 50,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்களும் அவர் காட்டிய நேர்மைக்கு முன்னால் மிக சிறியதுதான். ஆனால் அந்த பாராட்டு அவருக்கு கொடுத்த தன்னம்பிக்கை விலை மதிப்பற்றது. இது போன்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகும் போது அது மக்களிடையே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறது. முடிவாக, இந்த பத்மா என்ற பெயரின் பின்னால் இருக்கும் அந்த நேர்மையை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும். 45 சவரன் தங்கம் என்பது ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஆனால் அதை திருப்பிக் கொடுத்ததன் மூலம் பத்மா ஒரு சரித்திரத்தையே மாற்றியிருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி பத்மா அவர்கள் மீண்டும் தன் பணிக்கு திரும்பியிருக்கிறார். ஆனால் இப்போது அவர் ஒரு சாதாரண தொழிலாளி அல்ல, தமிழகத்தின் நேர்மை சின்னம். இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். பணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், போகலாம். ஆனால் நம்முடைய குணம்தான் நம்மை எப்போதும் நிலைபெறச் செய்யும். பத்மா அவர்களின் இந்த செயல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான செய்திக் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.